Tirupur dream house வந்து உங்கள் மணி பேசுகிறேங்க. செம்மையான வீடு இப்போ சேல்ஸ்க்கு வந்துருங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் பூண்டிங்க. பூண்டிலேருந்து பச்சாம்பாளையம் போகிற ரோட்டில் பெரியாயிபாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. வீடுகள் நிறைந்த பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு சிமெண்ட் ரோடுங்க. சிமெண்ட் ரோடு பேஸில் உங்களுக்கு வருதுங்க வீடு. கிழக்கு பார்த்த பேஸில் கிழக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. வீட்டோட விலை வந்துங்க நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. எலிவேஷனும் பாருங்கள், பக்காவாக இருக்குங்க. விலை வந்து குறைய வாய்ப்பு இருக்குங்க, பேசிக்கலாங்க. இந்த வீட்டுக்கு சுற்றியுமே காம்பவுண்ட் சுவர் கட்டி உங்களுக்கு வச்சுருக்காங்க. சுற்றி வரலாங்க. உங்களுக்கு ரெண்டரை சென்டில் அருமையாக கட்டி வச்சுருக்காங்க. ஒரு இனோவா கார் கூட நிப்பாட்டிக்கலாங்க போட்டிக்கோவில். சுற்றியுமே காம்பவுண்ட் சுவர் வந்துடுதுங்க உங்களுக்கு. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் ஹாலுங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்து சைஸில் கிச்சனுங்க. உங்களுக்கு ஸ்டோர் ரூம் ஸ்டோரேஜும் வந்து ஃபெசிலிட்டி வந்துடுதுங்க உங்களுக்கு. இதில் தனி பூஜா ரூம் வேறு வந்துடுதுங்க. மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸில் மாஸ்டர் பெட்ரூமுக்கு அதில் ஒரு அட்டாச் வந்துடுதுங்க. சுற்றியுமே இடம் இருக்கனால ஜன்னல்லாம் வச்சுருக்காங்க. சில்ட்ரன்ஸ் பெட்ரூமும் எட்டுக்கு பத்து சைஸில் இருக்குங்க. அதுலேயும் அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.